ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது ஜாக்லினை வந்துட்டு பிக் பாஸ் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லி, இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் நான் வந்துட்டு ஒரு சில பேரை மதிக்கிறேன், ஒரு சில பேர் தான் நல்லா விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன், அதில் நீங்கள் ஒருத்தங்க, அதனால் இந்த கேமை வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போங்க. இப்போ போய் மாரல் சயின்ஸை யார் யாருக்கெல்லாம் எந்த இது தேவைப்படுதோ அதை அனலைசஸ் பண்ணி ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக கொடுங்கன்னு சொல்லிட்டார். அதனால் அவங்களும் வந்துட்டு சரிங்க சார், இதுக்கப்புறம் பாருங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு பிக் பாஸ் வந்து கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டார். ஏன்னா நேற்று நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒரு ஒருத்தருங்களும் மாரல் சயின்ஸ் இது பண்ண சொன்னால் உருட்டிட்டு உருட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க, உருட்டு உருட்டு உருட்டிட்டு வந்துட்டீங்க. அப்போ நம்ம கலாச்சிருப்பார், அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நேற்று நீங்கள் சிலபஸே சொல்லியே அப்படின்னு சொல்லும்போது இவர் நான் சொன்ன சிலபஸ் இப்போ நான் என்ன சொன்னேனோ அதை தான் நேற்று சொன்னேன் நான், நீங்கள் அந்த அளவுக்கு ஒழுங்காக வந்துட்டு கிளாஸை வந்து கவனிக்கலன்னு சொல்லியிருப்பார். சரி, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டாரா, இப்போ அவங்க ப்ரிப்பேர் ஆகிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமரன் தான் வந்துட்டு இதில் வந்துட்டு பயங்கரமான ஆள்னு எல்லாருக்குமே தெரியும். பேச்சு திறமை, கொஞ்சம் திங்க் பண்ணுறது, யார் யாருக்கு எப்படி எப்படி கோல் போகிறது அதெல்லாம் பண்ணுவார். அதனால் அவங்கக்கிட்ட போகிறாங்க. போய் உக்காந்து நீ சொல்லு, எனக்கு வந்துட்டு நான் நல்லா வந்து நான் பேசணும், மாரல் சயின்ஸ் அந்த மாதிரி ஒரு நறுக்குன்னு ஏதாவது சொல்லு அப்படின்னு நம்பி கேட்டால், இவர் வந்து இன்னமும் இவரே வந்துட்டு புதுசாக ஒரு இதை வந்து தயாரித்து அதை சொன்ன மாதிரி ஒரு விஷயம் சொன்னோன்னே அந்த பொண்ணு கை கொடுக்குறாங்க. பாவம் அப்பாவியாக இருக்குது ஜாக்லினை பார்க்கும்போது. அவங்களுக்கு thanks அப்படின்றாங்க. என்னன்னா, ஒரு குழந்தை வந்துட்டு மாங்கோட்டையை எடுத்து மண்ணுக்குள்ளே வச்சிருக்கு. அதை வச்சுட்டு மண்ணையும் மூடிட்டு தண்ணியை ஊற்றிருக்கு. டெய்லி தண்ணியை ஊற்றிருக்கு ஊற்றிருக்கு ஊற்றிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. அந்த இதுலேருந்து ஒரு இது கூட வளரவே இல்லை. அப்பா அவங்க அம்மா கிட்ட போய்ட்டு அந்த குழந்தை அழுதுருக்கு. அம்மா அம்மா இந்த கொட்டை வளரவே இல்லைம்மா, நான் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணேன், வெயிலெலாம் காட்டுற மாதிரி வச்சுருந்தேன், தண்ணியும் டெய்லி ஊற்றுனேன், ஏம்மா வரல அப்படின்னும் போது, நீ இப்போ பண்ணுற மாதிரி பண்ணால் ஒரு வருஷம் ஆனாலும் அந்த மரம் வளராது, அந்த மாங்கொட்டை இதுவாகாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க அவங்க அம்மா. எதுக்குமா அப்படின்னா, நீ டெய்லி என்ன பண்ண எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு அது வளருதா இல்லையான்னு சந்தேகத்தோடு வந்துட்டு மண்ணை தோண்டி தோண்டி பார்த்துருக்க, இப்படி இருந்தால் எப்படி வரும், பொறுமை முக்கியம் அப்புறமா சொன்னோன்னே இவங்க ஷாக் ஆகிட்டாங்க. எனக்குமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா யோசிச்சு பார்த்தா இது ஒரு படத்தோட சீனு. எந்த படம்னா பார்த்தா சிங்கப்பூர் சலூனு. ஆடா பாவிகளா, சிங்கப்பூர் சலூனில் இருக்கிற ஒரு சீனை எடுத்து உருவி இந்த பக்கம் இந்த பொண்ணுக்களை சொல்லி, அந்த பொண்ணு இவர் தான் உண்மையிலேயே சொன்னார்னு சொல்லிட்டு, ஏன்னா இவர் தான் பேச்சாளராச்சே, நிறைய விஷயங்கள் சொல்லுவார்னு சொல்லிட்டு இவரோட தான் நினச்சி கை கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் போய் சொல்லுங்கள், கலக்குங்க, இதை ஒரு லைனாக வச்சு அடித்து தூள் கலப்புங்கன்றாங்க. பாவம் அவங்களும் மண்டையாட்டிட்டு போகிறாங்க. ஜாக்லினோட இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஓகே அந்த பொண்ணு நல்லா தான் பண்ணுது இந்த மாதிரி விஷயங்கள்னு. திடீர் திடீர்னு சௌந்தர்யா பண்ணுற மாதிரியே ஒரு சில விஷயங்கள் பண்ணி விட்டுறாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகிடுது. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். உங்களுக்கு ஜாக்லினா பிடிக்குமா பிடிக்காதா? அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமாரன் வந்துட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடி அடிக்கிறாரு பாருங்க. இது இப்போ நம்மளுக்கு இந்த சீன் தெரிஞ்சதுனால ஓகே, இல்லைன்னா எல்லாரும் என்ன நினைப்போம், இவர் எப்படி பண்ணுறாரு, இப்போ எப்படி பேசியிருக்காரு அப்படி தான் நினைப்போம் நம்ம. உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.